Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், செல்வ செழிப்பான வாழ்க்கை, கடனில் இருந்து நம்ம தப்பிச்சு நம்ம சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறதுக்கான தேவையான நிறைய விஷயங்கள் நீங்க எங்களுக்கு போன பதிவுல சொன்னீங்க. குறியீடுகள் சொன்னீங்க, நம்ம வாழ்வியல் முறைகள்ல சில மாற்றங்கள் பண்ணுங்க, நம்ம பின்பற்ற வேண்டிய விஷயங்களும் குட்டி குட்டி விஷயங்களும் அது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான பொக்கிஷத்தை நீங்க எங்களுக்காகவே சொன்னீங்க சார். ஆனா என்னுடைய ஒரு முக்கியமான சந்தேகம் என்னன்னாக்க, நம்ம ஏதோ ஒரு விஷயத்தினாலதான் அந்த கடனாளியாக டக்குன்னு மாறுறோம். தெரிஞ்ச கடன் வாங்குவது ஒரு பக்கம், ஆனா தெரியாம கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையில் தள்ளப்படுவது இன்னொரு விதம் இல்லைங்களா? எதையெல்லாம் நம்ம செய்யாம இருந்தாக்க நம்ம என்னைக்குமே கடனாளியாக மாறவே மாட்டோம். சொல்லுங்க சார்.
நான் எப்பொழுதுமே ஒரு மிக முக்கியமான விஷயம் சொல்லுவேன். ஒரு மனிதனுடைய கடனுக்கும் அவனுடைய கர்மாவிற்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. நாம போன ஜென்மத்தில் எதை விதைத்திருக்கிறோமோ அதை தான் இப்பொழுது அறுவடை செய்கிறோம். விதைத்த பலனை போல நாம் பிறக்கின்ற இடம், பார்க்கின்ற நபர், கிடைக்கின்ற உதவி அனைத்தும் என்ன, நாம் விதைத்ததன்படிதான் என்ன பண்ணோம், நடக்கும். இந்த விதைத்ததில் இருக்கக்கூடிய தவறுகள் ஏதேனும் இருப்பின் அதை சரி செய்யக்கூடிய நிலையை ஒரு மனிதனுக்கு ஆலயம் வழங்குகிறது. ஆக இந்த இடத்துல நீங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ஆலயத்தின் மூலம் நம்மால் என்ன பண்ண முடியும்னா விதைத்ததை சரி செய்ய முடியும். ஆலயம் என்பது மனித வாழ்க்கையில செஞ்ச பாவங்களுக்கு விமோச்சனம் அளிக்கக்கூடிய ஒரு உரம் போல. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இப்போ கடன் அப்படின்ற ஒரு விஷயத்த நாம வாஸ்துவின் மூலம் கட்டாயமா தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இறைவன் பஞ்சபூதத்தை ஒடுக்கி ஆள்பவன். ஆனா நாமும் வீடும் பஞ்சபூதத்தோடு இருப்பவர்கள். அப்ப என்னன்னா, இந்த வீட்டுல பஞ்சபூத தன்மையில ஏதாவது ஒரு குறைகள், குறிப்பாக நிலபூதமும் நீர்பூதமும் ஒரு வீட்டில் தவறாக இருந்ததுன்னா கண்டிப்பா அந்த வீட்டுல கடன் சுமை இருந்தே தீரும். அப்போ உங்க வீட்டுல லக்ஷ்மி அருளும் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் அஷ்ட லக்ஷ்மியின் வடிவாக இருக்கணும்னா அதை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இடம் என்பது தென்கிழக்கு பகுதி. பொதுவா கொடுக்கக்கூடிய ஐஸ்வர்யத்தையும் செல்வத்தையும் எது தடுக்கும்னா தேங்கிய நீர் தான். இப்ப உதாரணமா நல்ல நீர், தேங்கிய நீர் ரெண்டு நம்ம எடுத்துப்போமே. தேங்கிய நீரை நம்ம சாக்கடைன்னு சொல்லுவோம், நல்ல நீரை நாம சாப்பாட்டுக்கு பயன்படுத்துவோம். இப்ப நல்ல நீரை வச்சு சமைக்கக்கூடிய சமையல் பதார்த்தங்கள் நமக்கு ஆரோக்கியத்தை வழங்குதா இல்லையா?
வழங்குது. அதே போல ஒரு தேங்கிய நீரில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் நம் ஆரோக்கியத்தை கெடுக்குதா இல்லையா?
கெடுக்கு.
கெடுக்குது. அப்ப என்னன்னா, எந்த இடத்தில் தேங்கிய நீர் இருக்கணும், எந்த இடத்தில் நல்ல நீர் இருக்கணும்ன்ற விதிமுறை இருக்கு இல்லையா? இப்ப நம்ம நாவில் சுரக்கக்கூடியது நல்ல நீர். இது இல்லைன்னா நமக்கு உடம்புல எந்த சத்துமே என்ன பண்ணாது, பிரியாது. அதனால இந்த இடத்துல லட்சுமி வாசம் செய்கிறாங்க. அதே போல நம்மளுடைய மலத்வாரம், நம்ம சாப்பிட்டதையெல்லாம் கழிவாக மாற்றக்கூடியது, அதனால் நமக்கு தீமை விலகும். ஆகையினால அந்த இடத்துல அலக்ஷ்மி வாசம் செய்யறாங்க. தரித்திர நிலை கொடுக்கக்கூடிய தன்மையில உள்ளவர்கள் இருக்கிறார்கள். அதனால தான் நம்மளுடைய உடம்பு இயற்கையிலேயே அது உடலாலே மறைக்கப்பட்ட அவயமாக இருக்கிறது. கண்ணால் பார்க்கக்கூடிய அவயமாக அது என்ன பண்ணாது, இருக்காது, பார்க்கவும் கூடாது. அது அலக்ஷ்மியை வரவழைத்து கொடுக்கும். அப்போ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு வீட்டுல அலட்சுமியினுடைய வருகையை உறுதிப்படுத்தி கொடுக்கிறதே வீட்டுடைய கழிவுநீர் தொட்டியும் கழிவறையும் தான். அப்போ இந்த கழிவறையும் கழிவுநீர் தொட்டியும் நம்ம உடம்புல எப்படி ஆகம விதிப்படி மலத்வாரம் இருக்க வேண்டிய இடத்தில் தான் இருக்கணும், வேறிடத்தில் இருந்தால் அதற்கு பெயர் ஊனம், தோஷம், இயற்கையாக செயல்பட முடியாதோ, அதே போல வாஸ்துவிலும் இந்த அலட்சுமியை உயர்த்தக்கூடிய அமைப்புள்ள கழிவறையையும் கழிவுநீர் தொட்டியையும் சரியான இடத்துல அமைக்கணும். அப்படி அமைக்கலைன்னா அந்த வீட்டில் லக்ஷ்மியினுடைய அருள் திண்டாட்டம் தான். அப்போ இந்த இடத்துல லட்சுமியோடைய அருள் எங்கெல்லாம் கிடைக்குதுன்னா ஒரு வீட்டோடைய தென்கிழக்கு பகுதியில தான். அப்போ வீட்டுடைய தென்கிழக்கு பகுதியில நீங்க கழிவுநீர் தொட்டி என்று சொல்லக்கூடிய தேங்கிய நீரை வைத்தால் கட்டாயமாக உங்களுக்கு கடன் சுமை குறையாது, எப்போதும் குறையாது. அதே போல தென்கிழக்கு பகுதியில நாம பாத்தீங்க அப்படின்னா நீர் தொட்டி, அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா பள்ளம் என்ற ஒரு அமைப்பு இருந்தாலும் உங்களுக்கு என்ன பண்ணாதுன்னா செல்வ நிலை வளராது,
நல்ல நீரா இருந்தாலுமே வைக்க கூடாது.
கூடாது, பள்ளம் வரக்கூடாது. அந்த இடத்துல என்ன ஏற்படக்கூடாது, பள்ளம் இருக்கக்கூடாது. ஏன்னா நல்ல நீர் என்பது நம்ம பராமரிக்கக்கூடிய அமைப்புல கிடையாது. கண்டிப்பா அங்க குளிப்போம், கண்டிப்பா பாத்திரம் கழுவுவோம், அது தேங்கிய நீராகத்தான் மாறும். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, தென்கிழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மிக முக்கியமான இடத்துல கழிவறை இருக்கவே கூடாது. அப்போ உங்க வீட்டினுடைய படுக்கை அறை இருக்கு இல்லையா, அதை பெரும்பாலும் நம்ம பாத்தீங்கன்னா தென்மேற்கு மூலையில் தான் வைப்போம். இப்போ இந்த தென்மேற்கு படுக்கை அறையிலிருந்து நீங்க படுத்து உறங்குற இடத்திலிருந்து உங்களுக்கு வடமேற்கு பகுதியில கழிவறை இருந்துட்டுனா நீங்க தப்பிச்சிட்டீங்க. நீங்க படுத்திருக்கிற இடத்துல இருந்து தென்கிழக்கு பக்கத்துல இருந்தீங்கன்னா நீங்க மாட்டிக்கிட்டீங்க. அப்ப என்னன்னா இந்த கழிவறை கழிவுநீர் தொட்டி ஒரே விஷயம், ஒரே விதி, வடமேற்கு பகுதி மட்டும்தான் இதற்கு உரிய இடம். இதுல ஒரு ரூமுக்கு நீங்க அட்டாச்சு பாத்ரூம் போட்டாலும் ரூமுடைய வடமேற்குல மட்டும்தான் போடணும். ஒரு மனைக்கு வெளிக்கழிவறை போட்டாலும் மனையோடைய வடமேற்கு பகுதியில தான் போடணும். அது முன்வாசலாக இருந்தாலும் சரி பின்வாசலாக இருந்தாலும் சரி, வடமேற்கை தவிர வேற எந்த பகுதியுமே கழிவு நீருக்கான இடம் கிடையாது.
இதை மாத்தி வேற எந்த இடத்துல போட்டாலும் அங்க என்ன நடக்கும்னா வெரி சிம்பிள். எந்த வீட்டில் பெண் நோயாளியாக இருக்கிறாளோ அந்த வீட்டில் லக்ஷ்மி நோயாளியாக இருக்கிறாள் என்பது அர்த்தம். எந்த வீட்டில் பெண் தனித்து இருக்கிறாளோ அந்த வீட்டில் லக்ஷ்மி அருள் இல்லை என்பது அர்த்தம். அப்போ இந்த இடத்துல தென்கிழக்குல நீங்க கழிவுநீர் தொட்டியோ அதே போல கழிவறையோ தென்கிழக்கு பள்ளமாகி போர்வெல்லோ இருந்துச்சுன்னா அந்த வீட்டுடைய பெண்ணுடைய உடம்புல எத்தனை நோய்கள் இருக்கோ அத்தனை நோயை எண்ணி எழுதி வைக்கலாம். அதே போல எத்தனை விரக்திகள் இருக்கிறதோ அத்தனை விரக்திகளும் அந்த வீட்டுல இருக்கும். அந்த பெண் வாயால சொல்லுவாங்க. முகம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுல என்னதான் அவங்க நல்லது பண்ணாலும் அந்த முகம் என்பது பிரகாசமாக அமையாது. நிறைய கரும்புள்ளிகள், நிறைய பருக்கள், இது எல்லாமே முகத்தில் வந்து விகார தோற்றத்தை ஏற்படுத்தும். விரக்தியினுடைய வெளிப்பாடை அது தரும். ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பெண் விரக்தி அடைந்தால் அவ்வீட்டில் லக்ஷ்மி இல்லை. அப்ப கணவர் அங்க மைனஸ் தான். அப்ப என்னன்னா இந்த தென்கிழக்கு பகுதியை நாம சரியாக அமைக்கலன்னா, ஏன் இதை நான் சொல்ல வரேன்னாமா, கலியுகத்துல 99% இப்படிதான் இருக்கு. தவற தவறோடு ஒப்பிட்டு தேத்திக் கொள்ளக்கூடிய மக்கள் தான் இருக்கிறாங்களே தவிர 1% கூட அதை சரியா பண்ணணும்னு யாருமே நினைக்கல. இப்ப தென்கிழக்கு கழிவுநீர் தொட்டி ஒரு ஊரே அப்படி இருக்கு. நான் வாஸ்து பார்த்த வரை அந்த ஊர்ல வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஆனா ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு விதி பயனுக்கு தகுந்தாற் போல் பலன்கள் மாறுபடுகிறது. அப்ப என்னன்னா எது இல்லாமல் இருக்கணுமோ அதை யாரும் மாத்திக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் வினைகளை அனுபவிக்கும் பொழுது கடவுள் பார்க்கல கடவுள் பார்க்கலன்னு சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல என்ன நீங்க புரிஞ்சுக்கணும்னா, உங்க வீட்டுல தென்கிழக்கு சரியாக இருந்தால் மட்டும்தான் உங்க வீட்டுல செல்வ நிலையின் தேக்கம் இருக்கும். நான் தான் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டேன், ஒரு வீட்டில் கழிவு நீர் தான் அலட்சுமியை வளர வைக்கும், நல்ல நீர் லக்ஷ்மியை வளர வைக்கும். இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும்னா, எந்த வீட்டுல அதிக கழிவறை, ரூமுக்கு ரூமு கழிவறை, அந்த கழிவறை சுத்தம் இல்லாம இருக்கிறதோ அந்த வீட்டுல அந்த பெண் விரதம் விரதம் விரதம்னு இருந்து உடம்பை கெடுத்துக்க கூடியவளாக இருப்பாள்மா. எந்த வீட்டுல வந்து உணவுகள் ருசித்து சாப்பிடுற பழக்கம் இல்ல, உணவு வந்து சுவையா இல்ல, கணவர் வந்து வீட்லயே சாப்பிட மாட்டேங்கிறாருன்னா கண்டிப்பா தென்கிழக்கு பிரச்சனை அந்த வீட்டுல இருக்கும். ஏன்னா ஒரு பெண் மகிழ்ந்து அறுசுவையா சமைக்கிறது வேற, புது கல்யாண பொண்ணு மாதிரி புதுதா திருமணமான பெண் சமைக்க தெரியலன்னா கூட கணவனுக்காக சமைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க இல்லையா?
ஆமா, ஆசை ஆசையா.
ஆனா விரக்தி உள்ள பெண் எப்படி சமைச்சாலும் அந்த சமையல்ல சுவை இருக்குமானா கிடையாது. அப்போ வீட்டினுடைய விரக்திக்கும் வீட்டினுடைய பிரச்சனைக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகளுடைய முறிவுக்கு ஏற்ப அங்க செல்வ நிலை மாறுபடுகிறது. நான் தான் சொல்லிட்டேன், உறவுக்கும் செல்வத்திற்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. வீட்டுக்குள்ளேயே உறவுகள்ல பிணைப்பு இல்லைன்னா வீட்டுக்கு வெளியிலும் உங்களால் பிணைப்பு இருக்காது, லட்சுமி வருகையும் என்ன பண்ணாது, இருக்காது. ஆகையினால உங்க வீடு பொறுத்தளவுல வாஸ்துப்படி 100% இருந்ததுன்னா உங்க விதியினுடைய karma அதிக பாவத்தை சுமந்திருந்தாலும் அதற்கு வழிகாட்டிகளாக நிறைய நபர்கள் உங்க லைஃப்ல வந்து நீங்க முன்னேறுவதற்கு வழிகாட்டுவாங்க.
வாஸ்து குறைவு தென்கிழக்கு பகுதியில் இருந்ததுன்னா ரொம்ப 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 அது கடினமான விஷயம்தான். ஆகையினால செல்வ நிலை வந்து வர பிரச்சனை இல்லாம இருக்கணும்னா தென்கிழக்க கவனிக்கணும். அதை விட மிக முக்கியமான விஷயம் என்னன்னாமா, ஒரு வீட்டுல வந்து வடகிழக்கு பூஜை அறை. அந்த வடகிழக்கு அப்படின்னா நிறைய பேர் வடகிழக்குல ஹால் போட்டிருப்பாங்க, அதுல வந்து தவறா எடுத்துருவாங்க. அப்படி நான் சொல்ல வரல. வடகிழக்கு பகுதியவே சின்ன ரூமா 5க்கு 6, அதே போல 7க்கு 7, இப்படி வந்து சின்ன ரூமா போட்டு என்ட்ரன்ஸ்லயே சின்னதா ஒரு ரூம் போட்டு லாக் பண்ணி வச்சிருப்பாங்க. இதுல தெற்கு பார்த்த வீட்டுல உள்ளவங்க இந்த தப்பை ரொம்ப அதிகமா பண்றாங்க. இந்த வடகிழக்க சிறிய அறையாக நீங்க லாக் பண்ணும் பொழுது கண்டிப்பா அந்த வீட்டுல கடன் சுமைகள் இருக்கும். மூன்றாவது விஷயம், ஒரு வீடு அந்த புறமாக இருக்கணும், ஆலயமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பேன். எந்த ஆலயமாக இருக்கக்கூடாது? இல்லறத்தின் ஆலயமாக இருக்கலாம், இறைவன் இருக்கக்கூடிய ஆலயமாக வீட்டை மாற்றக்கூடாது. இறைவன் ஆலயத்தில் பின்பற்றக்கூடிய விஷயங்களை வீட்டில் வந்து நீங்க என்ன பண்ணக்கூடாது, பின்பற்றக்கூடாது.
பண்ணக்கூடாது.
அதற்கு நம்ம நிறைய எக்ஸ்பிளைன் கொடுத்திருக்கிறோம். அப்ப என்னன்னா, கடன் குறையணுன்றதுக்காக நீங்க ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆகம விதிகளை எல்லாத்தையுமே சிலைகளாக கொண்டு வந்து வைக்கும் பொழுது நீங்கள் ஒவ்வொரு முறையும் உங்களுக்கும் இறைவனுக்குள்ளும் ஒரு நெருங்கிய உறவை ஏற்படுத்திக்கும் பொழுது உங்க உடம்பை அழித்து உயிரை பெற இறைவன் நினைப்பார். உங்க ஆன்மா வந்து இறைவன் கிட்ட வேகமா போகும். அப்ப என்னன்னா, அவர்கள் தான் உணர்ந்து எல்லாத்தையுமே கரெக்டா கூறுவாங்க. இப்ப உணர்ந்து கூறிய ஆன்மீக பெரியவர்கள் பாத்தீங்கன்னா இல்லறத்தில் இருக்கவே மாட்டாங்க. நீங்க புத்தரை எடுத்துக்கலாம், புரியுதுங்களா, விவேகானந்தரை எடுத்துக்கலாம், எத்தனையோ சித்த புருஷர்கள் எடுத்துக்கலாம், மகா பெரியவாவை எடுத்துக்கலாம், ரமண மகரிஷி எடுத்துக்கலாம்.
மகா பெரியவா.
இவர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உடல் மீது பற்றற்றவர்கள், இறைவன் மீது பற்றுடையவர்கள். இப்ப இவர்கள் வந்து வீட்டில் சிவலிங்கத்தை வைத்துக்கலாம், முருகப்பெருமானை வைத்துக்கலாம், ஆலயத்தில் பயன்படுத்தக்கூடிய அத்தனை வழிமுறைகளும் இவர்களுடைய இடத்தில் இருக்கும், இருக்கணும். ஏன்னா அவர்கள் ஆசிகளை வழங்குபவர்கள். அந்த இடத்தில் எந்த சிற்றின்பத்திற்கும் வேலை கிடையாது. ஏன்னா அவங்க உடம்பு அழிஞ்சு போச்சு. அவங்க உடம்பு என்ன ஆயிடுச்சு? அழிஞ்சு போயிட்டு உயிர் பெருகிடுச்சு, ஆன்மா வளர்ந்துருச்சு, அப்பா இருக்கும்.
ஆசை இருக்காது, ஆசைதான் இருக்கும்.
அப்ப என்னன்னா, இந்த உடலை வந்து பூமியில் பிறந்து துறந்ததினால் அது முக்திக்கு சமமான ஒரு விஷயம். அவர்கள்கிட்ட போனா நமக்கு முக்தி கிடைக்கும். அவர்கள் வாழ்நாள் முழுவதும் நமக்கு பூமியில் உயிரோட்டமாக இருந்து ஆசி கொடுப்பார்கள். அதற்கு பெயர் தான் ஜீவ சமாதி. ஜீவன் இருக்குது, ஆனா சமாதியா இருக்குது, உயிர் அழியல. ஆனா நம்ம உடம்பு வந்து அழியிறது. நம்ம உடம்பு வந்து ஜீவன் அந்த இடத்துலயே தங்கி இருக்காது, அது எங்கேயோ போயிடும். karma வுக்கு ஏற்ப அடுத்த பிறப்பா பகவான்கிட்ட போகணுமா, அது அப்படி போயிடும். ஆகையினால ஒரு வீட்டில் வந்து அதிகப்படியான வழிபாடுகள், குறிப்பாக சிலை வழிபாடுகள் நிறைய இருந்தா உங்க உடம்பினுடைய விஷயம் பற்று வந்து அழியும். அப்ப உடம்பு பற்றுக்கு உரிய உறவுகள் எல்லாம் உங்களை விட்டு பிரியும். அவர்களால் காயங்கள் அதிகமா ஏற்படும். எப்படிங்க கடவுள் வந்து பிரிவை கொடுப்பாரு? அப்படி இருந்திருந்தா கிருபானந்த வாரியார் ஐயா ரொம்ப நல்லா இருந்திருக்கணும் இல்லறத்துல.
புரியுதுங்களா? ரமண மகரிஷி மிகப்பெரிய அளவுல வாழ்ந்திருக்கணும். பெரிய ஆன்மீக பெரியவர்கள் எல்லாருமே இல்லறத்தை துறந்ததற்கு காரணம் என்னன்னா, இது இருந்தால் அது கிடைக்காது, அது இருந்தால் இது கிடைக்காது.
கிடைக்காது.
இந்த யதார்த்தத்தை புரிந்து கொண்டு இளமையில் கல் என்பது போல இளமையில் இல்லறம், முதுமையில் ஆன்மீகம் என்பது போல முதுமையில் நல்லறம். ஆசை இல்லாத போது முதுமை ஆயிட்டாவே உங்களுக்கு ஆசை வராது, முதுமை ஆகிட்டாலே பற்று வராது. அது அந்த காலகட்டத்துல பாத்துக்கோங்க. இந்த காலகட்டத்துல உறவையும் வீட்டையும் வீட்டில் உள்ள இருக்கக்கூடிய உறுப்பினர்களையும் கலந்து சிறப்பாக வாழணும்னா தென்கிழக்கு சரி பண்ணிக்கோங்க, சிறப்பா இருப்பீங்க.
அற்புதம் சார். அதாவது வாழ்க்கையில வந்து இல்லறம் நல்லறம் இரண்டா பிரிச்சுங்க. இல்லறம் வந்து வீட்டுல இருக்கணும், நல்லறம் வந்து நம்ம வயசானதுக்கு அப்புறமா நம்ம வீட்டுல வரலாம். இளமையா இருந்ததுனாக்கா ஆலயத்தில் மட்டுமே பின்பற்ற வேண்டிய ஒரு விஷயம்.
கண்டுக்கவே மாட்டோம். வயதாச்சுன்னா கண்டுக்க மாட்டோம், நமக்கு அந்த பத்தின எதுவுமே தோன்றாது,
தெரியாது. அற்புதம் சார், தெளிவான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க. கோடான கோடி நன்றிகள்.
வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கமா.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.